To explore more of the lunar surface and learn how.
The space voyage to the moon. And here we go. Four-stage engine start. Three, two, one. Boosters in ignition. And liftoff of Artemis one. We
நிலா பற்றி நிறைய கவிதைகள் படிச்சிருக்கோம், பாட்டெல்லாம் கேட்டிருக்கோம். நிலா நிலா ஓடிவான்னு குழந்தைகளை நிலாவை காட்டி சோறு ஊட்டும் காட்சிகளையும் பார்த்துருக்கோம். அது என்னவோ தெரியலைங்க, நிலா மீது மனிதர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குல்ல. இந்து சமயத்தில் திங்கள் எனவும், இஸ்லாமியத்தில் பிறைன்னும், புத்த மதத்தில் பௌர்ணமின்னும் பல வழிபாட்டு முறைகள்லையும் நிலா இருக்குது. அப்படிப்பட்ட நிலாவுக்கு போயிட்டு வரணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது? America, Russia, China, Japan, India போன்ற நாடுகள் நிலவை பற்றி ஆராய தொடங்கிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே அமெரிக்கா நிலவுக்கு மனிதனை அனுப்பி சாதனை புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பன்னெண்டு விண்வெளி வீரர்கள் நிலவில் கால் பதித்தனர். ஆனால் அதுக்கப்புறம் இது வரைக்கும் அமெரிக்கா நிலவுக்கு மனிதர்களை அனுப்பவே இல்லை. அது ஏன்? தற்போது அமெரிக்காவும் சீனாவும் நிலவுக்கு மனிதர்களை அனுப்ப திட்டமிட்டிருக்கு. இவங்களோட ரஷ்யா, ஜப்பான் அப்புறம் இந்தியா இணைந்து செயல்பட்டு வருது. எந்த நாடு நிலவில் காலடி எடுத்து வைக்க போகுது? நிலாவில் மனிதர்கள் வாழும் குடியிருப்பு அமைக்க போறாங்களா? அப்படி என்னதான் இருக்கு அந்த நிலாவில்? இந்தியாவின் சந்திராயன் ஃபோர் எப்போ அனுப்ப போறாங்க? இந்த மாதிரி பல்வேறு சுவையான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போமா? Welcome to Ezhil Talks. திங்கள், மதி, அம்புலி, சந்திரன்னு பல பெயர்களால் அழைக்கப்படும் நிலா பூமியிலேருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு இயற்கையாக அமைந்த துணைக்கோள். பூமி சூரியனை சுற்றி வர நிலவு பூமியை சுற்றி வருதுங்க. நிலவு பூமியை சுற்றி வர இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து நாட்கள் ஆகும். புவியீர்ப்பு விசையால் நாம் சந்திரனின் ஒரு பகுதியை மட்டும்தான் பார்க்க முடியும். நாம் பார்க்குற பகுதிகளில் மலைகள், பள்ளத்தாக்குகள்லாம் இருக்குது. நிலவில் புவியீர்ப்பு விசை குறைவால் காற்று அங்கே இல்லை, ஆனால் நீர் இருப்பதா சொல்கிறாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு வர்றதுனால தான் அமாவாசை பௌர்ணமி வர்றது நமக்கு தெரியும்ல. நிலவின் இயற்கையான வேதியியல் அமைப்பே நிலவை நோக்கி பல நாடுகளும் தன்னோட ஆராய்ச்சியை ஆரம்பித்து வைக்க காரணமாக இருந்துச்சு.
விண்வெளியில யார் ஆதிக்கம் செலுத்துவது என்ற போட்டியில அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஈடுபட்டு வந்த காலம் அது. அதுல முதல் வெற்றியை பதிவு செஞ்சது ரஷ்யா தான். முதன் முதலில் பூமியை விட்டு விலகி வெளியே செல்லும் லூனார் விண்கலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு விண்ணுக்கு அனுப்பியது. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல லூனா டூ விண்கலம் மூலம் முதன் முதலில் நிலவில் ஒரு பொருளை தரையில இறக்கியது. இதுல அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் ரேஞ்சர் செவன் மூலம் சாதிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா நிலவை சுற்றி வருவதற்கும் மெதுவாக விண்கலம் தரையில இறங்கவும் நிலவின் உள்வட்ட பாதையில சுற்றவும் நிலவில் இறங்கி ரோவர் மூலம் சிறிது தூரம் சென்று ஆராயவும் அப்புறம் நிலாலிருந்து பொருட்களை எடுத்து வரவும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி கண்டன. இதற்கிடையில் தான் நிலவுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்தை அமெரிக்கா கையில் எடுத்துச்சு. இதற்கு ப்ராஜெக்ட் அப்பல்லோன்னு பெயர் வச்சாங்க. அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி நாடாளுமன்றத்தில் நிலவில் நாம் காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்பது நமது குறிக்கோள் என்று கூறியதை அடுத்து nasa தீவிரமாக செயலில் இறங்கியது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் ரஷ்ய விண்வெளி வீரர் யூரி காக்ரின் விண்வெளியில் பறந்த முதல் மனிதன்கிற சாதனையை படைச்சார். இதுவே அமெரிக்காவுக்கு மேலும் அழுத்தத்தை கொடுத்தது. அமெரிக்காவின் முதல் நிலவுக்கான மனிதனின் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு apollo ஒன் மூலம் தொடங்கினாங்க. விண்வெளி வீரர்கள் கிரிசம், ஒயிட், ரோஜர்னு மூவருடன் கிளம்ப வேண்டிய பயணம் துரதிருஷ்டவசமாக கிளம்புறதுக்கு முன்னாடியே ராக்கெட் வெடிச்சு மூவரும் இறந்து போயிட்டாங்க. இருந்தாலும் முயற்சி தளராமல் nasa தனது பணியை தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தாங்க. apollo செவன் மூலம் முதன் முதலில் வீரர்கள் பூமியை வலம் வந்தனர். apollo எயிட் முதல் டென் திட்டம் வரை வீரர்கள் விண்வெளிக்கு சென்று நிலவை சுற்றி அதுக்கப்புறம் பூமிக்கு பத்திரமா தரை இறங்கினர். apollo லெவன் மூலம் ஜூலை இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் பதித்து உலக சாதனையை புரிந்தார். எட்வின் ஆல்ட்ரின் அப்புறமா இறங்க காலின்ஸ் நிலவை சுற்றி வந்தார். சாட்டன் ஃபைவ் ராக்கெட் மூலம் விண்ணிற்கு சென்று லூனார் ஆர்பிட்டர் மூலம் நிலவை வலம் வந்து லூனார் லேண்டர் மூலம் தரை இறங்கினர். A giant leap to mankind என்று ஆம்ஸ்ட்ராங் நிலவில் பேசியது உலகம் ஃபுல்லாக தொலைக்காட்சியில் பகிரப்பட்டது. வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு ஜூலை இருபத்தி நாலு பூமிக்கு திரும்பினாங்க.
அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பன்னெண்டு வீரர்கள் நிலவில் கால் பதித்தனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் nasa வின் நிலவு பயணம் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா அதிக செலவாகும். அப்புறம் ரஷ்யாவுடனான விண்வெளி போட்டியில் ஜெயிச்சிட்டாங்க. அப்புறம் விண்வெளி ஆராய்ச்சிகளில் கவனம் செலுத்தவும் நிலவின் மேல் அமெரிக்கா அதிகம் கவனம் செலுத்தலைங்க. தொழில்நுட்பம் வளர்வதற்கு முன்பே நிலவுக்கு மனிதனை அனுப்பிய அமெரிக்கா அதுக்கப்புறம் அதை தொடராதது ஏன் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. ஆனால் நிலவுக்கு மனிதனை அனுப்பியது பொய் என்றும் அமெரிக்கா நடத்திய நாடகம் என்றும் சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு nasa வின் காணொலியை வச்சு நிறைய சந்தேகங்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதையெல்லாம் முற்றிலும் nasa மறுத்து அதற்கான தரவுகளையும் வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜப்பான் நிலவுக்கு விண்கலத்தை அனுப்பியது. அதுக்கப்புறமா யூரோப்பியன் space ஏஜென்சி சீனா மற்றும் இந்தியா நிலவுக்கு விண்கலத்தை அனுப்பி நிலவில் இறங்கச் செய்தனர். நிலவில் நடத்திய ஆராய்ச்சியில் நிலவில் பல கனிம வளங்கள் இருக்கிறதும் தெரிய வந்துச்சுங்க. இதனால் நிறைய நாடுகளின் பார்வை நிலவை நோக்கி திரும்பியது. இதனால் விழித்து கொண்ட அமெரிக்கா மீண்டும் மனிதனை நிலவுக்கு அனுப்பும் திட்டத்தை கையில் எடுத்தது. முதல்ல அமெரிக்கா இந்த திட்டத்துக்கு ஆர்டிமிஸ் என்று பெயர் வச்சாங்க. இதோட குறிக்கோள் மனிதர்களை நிலவுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் அனுப்புறது தான். இந்த திட்டத்தில் ஓரியன் விண்கலமும் எஸ்எல்எஸ் என்கிற ராக்கெட்டும் இணைந்திருக்கும். இதில் எஸ்எல்எஸ் ராக்கெட் ஓரியன் விண்கலத்தை பூமியிலேருந்து நிலவின் வெளிவட்ட பாதைக்கு அழைத்து செல்லும். ஓரியன் விண்கலம் மனிதர்களை ஏற்றிக்கொண்டு நிலவுக்கு பயணிக்கும். இது தவிர நிலவின் சுற்றுப்பாதையில் ஒரு விண்வெளி மையத்தை அமைத்து அதில் விண்வெளி வீரர்களை தங்கவும் ஏற்பாடு செய்ய போகிறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் ஆர்டிமிஸ் ஒன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஆள் இல்லாத ஓரியன் விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நிலவை சுற்றி வந்து ஓரியன் விண்கலம் பூமியில் தரையிறங்கியது. ஆர்டிமிஸ் ரெண்டு வரும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விண்வெளி வீரர்களுடன் நிலவை சுற்றி வந்து பரிசோதனை செய்ய உள்ளது. இது வெற்றிகரமாக முடிஞ்சப்புறம் அனைவரும் எதிர்பார்க்கும் மனிதன் நிலவில் கால் பதிக்கும் தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆர்டிமிஸ் தேர்ட் மூலம் நடைபெற உள்ளது. அமெரிக்காவின் apollo மற்றும் ஆர்டிமிஸ் திட்டம் மாதிரி சீனாவும் தன்னோட சாங்கி திட்டம் மூலம் ரெண்டாயிரத்தி முப்பதில் நிலவுக்கு மனிதனை அனுப்ப போகுது. நிலவில் ஒரு குடியேற்ற பகுதி அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவும் சீனாவோட சேர்ந்து சில திட்டங்களில் ஈடுபட போகுதுங்க. இந்தியா சந்திராயன் திட்டம் மூலம் நிலவில் நீர் இருப்பதை நிரூபித்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் சந்திராயன் நாலு மூலம் நிலவுக்கு விண்கலத்தை அனுப்பி நிலவின் மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு திருப்பி எடுத்துட்டு வர திட்டமிட்டிருக்கு. ஜப்பான் இந்தியாவோட சேர்ந்து பணிபுரிய போகுது. ககன்யான் திட்டம் வெற்றி பெற்றவுடன் நிலவுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்தை இந்தியா தொடங்கும். நிலவில் மனிதன் வசிக்க தகுந்த இடம்னு சொல்லப்படுற தென் துருவத்தில் இந்தியாவின் விக்ரம் லேண்டர் தரையிறங்கியது உலக அரங்கில் ரொம்பவும் பெருமைக்குரிய விஷயமா இருக்கும்ல. நிலவு பூமியிலேருந்து பிரிந்து வந்ததாக கருதப்படுது. பூமி உருவான காரணத்தை கண்டுபிடிக்க நிலவின் மீதான ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். நிலவில் மேல் உள்ள பாறைகளும் பள்ளத்தாக்குகளும் கோள்கள் உருவான வரலாற்றை பற்றி நாம தெரிஞ்சுக்க உதவும். நிலவில் குடியேற வழிவகைகளை கண்டுபிடிக்கவும் இந்த ஆராய்ச்சிகள் உதவும். மேலும் செவ்வாய் போன்ற தூரத்தில் இருக்கும் கோள்களுக்கு பயணிக்க நிலவு ஒரு இடைநிலை தங்குமிடமாக பயன்படுத்திக்கலாம். இவ்வளவு பயன்கள் இருக்கிறதுனால தான் அனைத்து நாடுகளும் அவங்களோட பார்வையை நிலவை நோக்கி நகர்த்துறாங்க. இதில் நிலவை ஆதிக்கம் செலுத்த போவது யார், எந்த நாடு என்பதை காலம்தான் பதில் சொல்லும்ல. இது பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்களேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.